தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து காஞ்சிபுரத்தில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து அதிமுக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy அறிவித்திருந்தார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வி இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது எழுப்பப்படும் என EdapadiPalaniswamy தெரிவித்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு அனுமதி அளிக்க காவல்துறை மறுத்துவிட்டது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலன் கேட் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் மாவட்ட அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் அதனை மீறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருந்து பேரணியாக வந்த அதிமுகவினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் முற்றியதை அடுத்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டு பேருந்துகளில் ஏற்றப்பட்டனர். அப்போது யார் அந்த சார் என்ற வாசகங்கள் அச்சிடப்பட்ட சுவரொட்டிகளை காட்டி நீதி கேட்டு முழக்கங்கள் எழுப்பினர். இதேபோல் கரூரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழகத்திலே தமிழகத்தில் விடியா திமுக அரசை கண்டித்து, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை கண்டித்து, தமிழக பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. விடியா திமுக ஆட்சியிலே பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கொள்ளை, மணலிலும் கொள்ளை. சீரழியுது, மக்களின் வாழ்வு சீரழியுது. போராட்டம் இது போராட்டம்.
திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் சட்டப்பேரவை முன்னாள் துணைத் தலைவர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதையடுத்து திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, என் எஸ் நடராஜன் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். விடியா ஸ்டாலின் ஆட்சி.
விடியா திமுக ஆட்சியிலே தினந்தோறும் தினந்தோறும் தாய்மார்கள், கல்லூரிக்கு செல்லும் இளம் பெண்கள், சிறுமிகள், ஏராளமான பெண்கள் தினந்தோறும் தமிழகம் முழுவதும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை ஆங்காங்கு பல்வேறு வகையிலும் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். தாய்மார்களுக்கு பாதுகாப்பு தர முடியாத இந்த விடியா திமுக ஆட்சி, இளம் பெண்களுக்கு பாது பாதுகாப்பு தராத இந்த விடியா திமுக ஆட்சி அன்றாலும் தமிழகத்திலே எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு சம்பவங்கள், பாலியல் பலாத்காரங்கள், இப்படி நடக்கிற சம்பவங்களை கண்டும் காணாமல் முதலமைச்சர் ஊர் ஊராக மேக்கப் போட்டுக் கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறார். தமிழக மக்களுக்கு என்ன கொடுமைகள் நடக்கப்படுகிறது நடத்தப்படுகிறது என்பதே அவருக்கு தெரியவில்லை. இதை கண்டித்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைப்படி திருப்பூர் மாநகரத்திலே பல்லாயிரம் மக்கள் பங்கேற்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. எங்களுடைய ஜனநாயக குரலை நெருக்குகிற வகையிலே கருணாநிதி ஸ்டாலினுடைய போலீஸ் எங்களை எல்லாம் கைது செய்து இந்த மண்டபத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள்.
வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் அப்பு உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கையை கசியவிட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அவர்களை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட போது இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தூக்குங்கப்பா, என்னப்பா இத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு ஆள் படுத்துக்கா தூக்க முடியாதவங்க.